வணக்கங்க. 30/12/24 மாலை 6:30 விற்பனை பதிவில் 3 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கன்றுகள் மாடுகளை பற்றின தெளிவான விளக்கம், சந்தேகம், நேரில் போய் பார்க்குறதுக்கான முகவரி நீங்கள் அது கேட்டுக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது கிர் கன்று கிடாரி கன்றுங்க. கன்று நல்ல ப்ரீடு குவாலிட்டிங்க. ஆனால் இருந்த இடத்துல கொஞ்சம் பராமரிப்பு குறைவுங்கிறதுனால பார்வைக்கு கொஞ்சம் வாடலாக இருக்குது. நல்லா பக்குவம் பண்ணால் நல்ல கண்ணாக வந்து சேர்ந்துருங்க. சுழி சுத்தமான கன்று, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 மாதங்கள் இருக்குங்க. விற்பனை விலை வந்து 15,000 ரூபாய்ங்க. கன்று நல்ல காதுகள், நல்ல பெருங்காதுகளோட தெளிவான ஒரு கிர் கன்று கிடாரி கன்று, 8 மாதங்கள் வயது, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாது. விற்பனை விலை 15,000 ரூபாய்ங்க. குறைந்த விலையில் வட இந்திய கன்று வேணும், ஆனால் ப்ரீடு குவாலிட்டியில் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணலாம். நீங்கள் செய்ய வேண்டியது முறையான குடல் புழு நீக்கம். 4 மாதத்துக்கு ஒரு முறை குடல் புழு நீக்கம் அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருந்தகங்களில் போய் கன்றினுடைய வயது, ப்ரீடை குறிப்பிட்டு வாங்கிட்டு வந்து தெளிவாக நீங்கள் வந்து காலையில் வாழைப்பழத்தில் வச்சு, மாத்திரையாக இருந்தால் வாழைப்பழத்தில் வச்சு வெறும் வயிற்றுல போட்டு விடுங்க. இல்லை டானிக் கொடுக்குறாங்கனாலும் புற போகாமல் தெளிவாக கொடுங்க. இயற்கை வழியில் குடல் புழு நீக்கம் செய்யணும்னாலும் சோற்றுக்கத்தாழை மடலை ஒரு மடலை வெட்டி ஒரு 100 கிராம் அளவுக்கு ஆகிற அளவுக்கு அந்த தோலை சீவிட்டு ஊனை வந்து ஒரு 7 to 8 முறை தண்ணீரில் நல்லா கழுவணுங்க. அந்த பிசுபிசுப்பு தன்மை இருக்கக்கூடாதுங்க. அதுக்கப்புறம் வெறும் வயிற்றில் டெய்லி ஒரு 100 கிராம் ஒரு 5 நாளைக்கு போட்டிங்கனாலும் அதுவும் ஒரு குடல் புழு நீக்கம் தானுங்க. இல்லைன்னா வேப்பங்கொழுந்தை அம்மியில் வச்சு அரைச்சி ஒரு 3 உருண்டை சின்ன உருண்டையாக ஒரு நெல்லிக்காய் சைஸில் வந்து மொத்தமாக எடுத்து அதை 3 உருண்டையாக பிரித்து தினமும் ஒரு காலையில் ஒரு 2 உருண்டை போட்டிங்கன்னா போதுங்க. ஒரு 4 நாளைக்கு போட்டிங்கன்னா அதுவும் ஒரு குடல் புழு நீக்கம் தானுங்க. கிர் கன்று கிடாரி கன்று, 8 மாதம் வயது, சுழி சுத்தம், விற்பனை விலை 15,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. 100 கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகையில் ஏற்றி அனுப்பி கொடுக்குறோம். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. ஒவ்வொரு பதிவுமே வந்து 2 நிமிட பதிவு தான் இருக்கும். அதனால் முழுமையாக கேளுங்க. திருப்தியாக இருந்தால் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் வந்துட்டு உங்களுக்கு திருப்தி இல்லை, வேறு மாடுகள் மாற்றணும், இல்லை இந்த கண்ணுக்கு அது பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ நேரில் வாங்க. எந்த மாடு எந்த கன்று அந்த டைமில் இருக்குதோ அதுக்கு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவையுமே முழுமையாக கேட்டுட்டு நீங்கள் தேர்வு பண்ணுங்கள். அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஷோ குவாலிட்டியான காங்கேயம் செவலை கிடாரி கன்றுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லைங்க, 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. கன்றுக்கான வயது 10 to 11 மாதங்கள் இருக்குங்க.
செவலை கிடாரி கன்று, கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, கொம்பு ரெண்டும் பயிர் கொம்புங்க. நல்ல நெட்டு நீளத்தில் தெளிவான ஒரு கிடாரியாக வரும். அதே சமயம் நல்ல சூட்டிப்பு, பால் வர்க்கம் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. இந்த மாதிரியான தரமான செவலை கிடாரி வேணும் அப்படின்னா உங்களுக்கு திருப்தியாக இருந்ததுன்னா நீங்கள் மேலே இருக்க நம்பருக்கு கூப்பிட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். விற்பனை விலை 23,000 ரூபாய்ங்க. வயது 10 to 11 மாதம், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாது. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. விற்பனை விலை 23,000 ரூபாய்ங்க. தாய் மாடு நல்ல பெருங்கூட்டு மாடு, அதே சமயம் பால் வர்க்கமான மாடு. கண்ணுக்கு எல்லா பொறுப்புமே இருக்குதுங்க. நாளைக்கு மாடானாலும் நல்ல பேர் சொல்கிற மாதிரி தெளிவான மாடாக வந்து சேரும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மேலே இருக்க நம்பருக்கு கூப்பிட்டு உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் கேட்டு தெளிவு பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணிடலாமுங்க. கயிறு மாற்றியாச்சுங்க. வண்டி ஏற்றும் போது தும்பு, திருகாணி, தலைக்கயிறு எல்லாம் புதுசு போட்டு பாதுகாப்பாக கொண்டாந்து உங்கள் வீட்டில் இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 2 பல்லுங்க, காங்கேயம் மயிலை காளைங்க. அதாவது வண்டி உழவு பழக்கம் ரெண்டுமே இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க. உடையடிச்சு காது வாட்டியாச்சுங்க. அதாவது கேஸ்ட்ரேஷன் பண்ணியாச்சு. மதிப்பு கூட்டல் வண்டி பழக்கமும் உழவு பழக்கமும் இருக்கக்கூடிய ஒற்றை காளைங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 39,000 ரூபாய்ங்க. நல்ல குணம் உங்களுக்கு வந்து உழவு பழக்கத்துக்கு, வண்டி பழக்கத்துக்கு, இல்லை ஒற்றை வண்டி ஓட்டுவதற்கு காளை வேணும், இளம் பொருளாக வேணும், பழக்கம் இருக்கிறதோட வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் வாங்கி தயார் பண்ணலாமுங்க. விற்பனை விலை வந்து 39,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. மேலே இருக்க நம்பருக்கு கூப்பிட்டு வேறு என்ன சந்தேகம் இருந்தாலும், எத்தனை அடி உயரம், எத்தனை புடி உயரம் இருக்குது, மற்ற என்ன விவரம் வேணாலும் அந்த நம்பருக்கு கூப்பிட்டு கேட்டுக்கலாமுங்க.
காளை தெளிவான காளைங்க, நல்ல சைஸ் வருங்க. இன்னும் 4, 6, 8 பல் சேரும்போது மாட்டில் உருவத்தில் நல்ல பெரும் மாடாக வரும். உடையடிச்சிட்டாங்க, காது வாட்டியாச்சுங்க. வண்டி பழக்கமும் இருக்குது, உழவு பழக்கமும் இருக்குது. இதுக்கு நீங்கள் ஒரு ஜோடி போட்டு உங்களுக்கு தேவைக்கு என்னவோ அதுக்கு வந்து நீங்கள் பராமரிச்சு அதுக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். தரமான காளை. விற்பனை விலை 39,000 ரூபாய். பல்லு 2 பல்லுங்க. நல்ல நெட்டு நீளத்தில் குணவனத்தில் பாய்ச்சல் இல்லாமல் தெளிவாக இருக்குதுங்க. எங்கள் சேனல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்ங்க.